பிரெட் சீஸ் பீஸா இல்லை மினி பீஸா, இப்படி நம்ம என்ன பேர் வேணால் வச்சுக்கலாங்க. நம்ம வைக்கிறது தான் பேர், நம்ம செய்கிறதா ரெசிபி. நாங்கள் வீட்டில் அடிக்கடி பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரெட்டு வச்சு பீஸா மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பேன். அதை தான் வந்து இன்றைக்கி எல்லாத்துக்கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெட்டு வாங்கிட்டு வந்துங்க. இந்த மாதிரி கட் பண்ணி அந்த ஓரத்தில் இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் இருக்கிறதெல்லாம் வந்து நான் எடுத்துட்றேன். இது அப்படியே வைக்கலாம், ப்ரௌன் கலர் அந்த ஃபுல் ப்ரெட்டை அப்படியே வைக்கலாமான்னா வைக்கலாம், ஒன்றுமே தப்பு கிடையாது. ஆனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் ரவுண்ட் ஷேப்பில் வந்து ஒரு மூடி வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ சாஸு டொமேட்டோ சாஸ் வந்து நம்மளோட விருப்பத்துக்கு நிறைய வேணும்னு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட போட்டுக்கலாம். இல்லை கம்மியாக தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம கம்மியாக போட்டுக்கலாம். நம்ம விருப்பம்தான் எவ்வளோ சாஸு சாப்பிடுவோம் அப்படிங்கிறது. நான் கரெக்டாக அந்த ப்ரெட்டை ஃபுல்லாக ஃபில் ஆகிற அளவுக்கு வந்து சாஸ் போட்டு அப்ளை பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சீஸ் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வச்சேன். இந்த உதிரியாகவே மா சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த உதிரி சீஸு, அதுதான் வாங்கிட்டு வந்திருந்தது. அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ப்ரெட்டில் வச்சு அப்ளை பண்ணி விட்டுட்டுங்க. எல்லாத்துக்குமே நாலுக்குமே ஒரே மாதிரி ஒரே டைமில் வச்சு நாளையும் ஒன்றா நம்ம வந்து அடுப்பில் வைக்க போகிறோம். அதனால் வந்து நாளையும் ஒரே மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்து அதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன் முதல்லையே. பெரிய வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து வெள்ளரிக்காய், இது எல்லாமே கொத்தமல்லி இதெல்லாம் ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சுருந்தேன். பெரிய வெங்காயமும் அதே மாதிரி சீஸ்க்கு மேலே வந்து பெரிய வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சமாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அது போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி பழம், தக்காளி வந்து நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். அந்த மேலே ப்ரெட்டில் வந்து எவ்வளோ தக்காளி நிற்குமோ அந்த அளவுக்கு பா மேலே வந்து அப்படியே அழுங்காமல் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் சீஸ் வந்து மேலே ஒரு ஆஃப் ஸ்பூன் மேலே போடும். அந்த தக்காளிக்கு மேலே வந்து சீஸ் மறுபடியும் ஒரு ஆஃப் ஸ்பூனுக்கு வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விட்டுட்டுங்க. கொஞ்சம் மறுபடியும் ரெண்டாவது தடவை சீஸ் போடுறப்போ கொஞ்சம் கீழே விழுகிற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக அப்படியே லைட்டாக பார்த்து பொறுமையாக போட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டால் போதும். ஆஃப் ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கு மேலே வெள்ளரிக்காய் வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வெள்ளரிக்காய் வந்து அப்படியே நாலு பக்கம் வேணா வைக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். நம்மளோட விருப்பம்தான் வெள்ளரிக்காய் வைக்கிறதுலாம். இல்லைன்னா கொஞ்சமாக ம மல்லியும் அதே மாதிரி அழகுக்காக வைக்கிறது தான். நம்ம விருப்பம்னா வச்சுக்கலாம், விருப்பம் இல்லைன்னா விட்டுடலாம். நான் வெள்ளரிக்காய் வந்து நாலு நாலு சைடு நாலு பக்கம் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு மேலே வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை வந்து கட் பண்ணி வச்சேன். அவ்வளோதான், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி நாளையும் ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பு பற்ற வச்சுங்க. கடாய் அடுப்பில் வச்சுங்க. ரெண்டு ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு பட்டர் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுறணும். ஸ்பூன்லேயே அப்படியே அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பீஸாவை எடுத்து அப்படியே அழுங்காமல் எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே அடுப்பு வந்து ரொம்ப ஹீட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்குங்க. அடுப்பு இது சூடாக வரைக்கும், கடாய் சூடாக வரைக்கும் ஹீட்டானால் போதும். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து அழுங்காமல், நம்ம கையில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து தோசை திருப்பி வச்சு அழுங்காமல் எடுத்து எடுத்து அப்படியே உள்ளே அழுங்காமல் வச்சு விட்டேன். அந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே உள்ளே வச்சுட்டுங்க. அடுப்பு வந்து நான் லைட் ரொம்ப ஸ்லோ பண்ணிட்டேன், நல்லாவே ஸ்லோ பண்ணிட்டேன். எடுத்து உள்ளே வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு ஒரு ரெண்டு செகண்ட் தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த ஹீட்லேயே, அந்த கடாயோட ஹீட்லேயே வந்து அது ஓரளவுக்கு இதாயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அட அந்த இதை மூடி எடுத்துட்டுங்க. மூடி போட்டு வச்சுருந்தோம், அதை எடுத்துட்டு அவ்வளோதான். சாப்பிட கொடுத்தா பசங்களுக்கு கொடுத்து நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கிற எப்படி இருக்குதுன்னு சொன்னாங்கன்னு மட்டும் எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் வீட்டில் அடிக்கடி இது செய்கிற வழக்கம் இருக்குது. அதனால் எங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நாங்கள் அடிக்கடி செய்வோம்.